பட்டிமன்றம்ன்றது இருந்து கேட்கிற கலை. ஓடிக்கிட்டே பேச முடியாது, பரபரப்பா இருந்தா பேச முடியாது. சில இடங்கள்ல பட்டிமன்றத்தை தமிழக முதல்வரே உட்கார்ந்து கேட்கறத நான் பார்த்துருக்கிறேன், ரொம்ப பொறுமையா. டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி போன ஆண்டு கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலை இருபத்தைந்தாவது ஆண்டு விழால பட்டிமன்றம் நடந்தது. முழு நிகழ்ச்சியும் அவங்க உட்கார்ந்து கேட்டாங்க. ரெண்டாயிரமாவது ஆண்டு தொடக்கத்துல கலைஞர் அவர்கள் இருந்து திறந்து வச்சது அந்த திருவுருவ சிலை. சுனாமியையும் தாண்டி நின்ற சிலை திருவள்ளுவர் சிலை. ஏன்னா மொழியோடு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது, அதுதான் அப்படின்னு ஒரு அணி. இல்லை, இவங்க மக்கள் பணிதான். அனுகிரகா சொன்னாங்க பாருங்க, கலைஞருக்கு பேனா வைக்கிறார்கள், ஆனாலும் அந்த பேனா பச்சை இங்கு பேனா தெரியும்ல. பச்சை இங்கு பேனானா எது? அதிகாரத்தில் இருக்கிற பேனா. அது போட்ட கையெழுத்து தான் பல நேரங்களில் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை தீர்மானித்தது அந்த பேனாதான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சில விஷயங்களை மட்டும் லேசா சொல்லிட்டு போயிடுறேன். கலைஞர் ஆட்சியில தான் தமிழ்நாட்டில் தமிழ் ஆசிரியர்களுக்கு சரியான மரியாதை தரப்பட்டது. அதுக்கு முன்னாடி தமிழ் ஆசிரியர்கள் வேலை பார்த்தாங்கன்னா வேலை பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த பள்ளியில் அவங்க சீனியாரிட்டிக்கு தலைமை ஆசிரியருக்கான வாய்ப்பு வந்தால் தமிழ் ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. கலைஞர் தான் இந்த அவலத்தை மாற்றினார். தமிழ் ஆசிரியனும் தலைமை ஆசிரியர் ஆவதற்கு அவர்தான் வாய்ப்பு தந்தார். இது அந்த காலத்தில் நடந்தது. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு சொத்துரிமை. அதுக்கு முன்னாடி கட்டி கொடுத்துட்டா அப்படியே கழட்டி விட்டுருவான். இப்போ அப்பா அம்மாவுடைய வீட்டை வித்தா நம்ம பெண்கள் போய் என்ன செய்யறாங்க? குடு, பங்கு குடு. இந்த உரிமையை இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு தான் பெற்றதென்றால் அது மக்களுக்காக அவர் போட்ட கையெழுத்து. எல்லாத்தையும் விடுங்க, இங்க வர்றதுக்கு இந்த பாலத்துல ஏறி இறங்கியே நொந்து போனோம். இங்க ஒரு பாலத்து வழிதான் நான் வந்தேன். இவ்வளவு பாலங்கள் எல்லாம் நீங்க கட்டி கொடுத்துருக்கிறீங்க. ஆனா சென்னையில முதல் முதல் மேம்பாலம் எங்க கட்டப்பட்டது, எப்போது கட்டப்பட்டதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. உங்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரியாட்டி பரவாயில்ல, தெரியும்னு நினைக்கிறேன். சென்னையின் முதல் மேம்பாலம், மேம்பாலம்னா ஆத்து மேல இருக்கிற பாலம் இல்ல, ரோட்டு மேல இருக்கிற முதல் மேம்பாலம் ஜெமினி அண்ணா பிரிட்ஜ்.
இதை கட்டியது யாரு? யாருங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அதை திறந்து வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். உங்களுக்கு தெரியுமா, அந்த காலத்துல இந்தியாவிலே திறக்கப்பட்ட மூன்றாவது மேம்பாலம் அதுதான். அன்றைக்கு டெல்லியில கூட மேம்பாலம் இல்லை, இருந்த ரெண்டும் பம்பாயில இருந்தது. அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது எழுபத்தி மூன்றில். இன்றைக்கு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கடந்து அண்ணா சாலையின் முக்கிய பாலமாக இருக்கிறது என்றால், கட்டுமானம் என்றால் கலைஞர் என்ற ஒரு பெரிய உயரத்தை தொட்டவர். போக்குவரத்து அரசுடைமையாக்கியதிலிருந்து அன்றைக்கு தேசிய அளவில் வங்கிகள் அரசுடைமை ஆவதற்கான யோசனையை சொன்னவரும் அவர்தான், பிரதமர் இந்திரா காந்திட்டன்னு நான் படித்தேன் ஒரு இடத்துல. அப்படின்னா அவரது பெரிய பெரிய சிந்தனைகள் மக்கள் நலம் சார்ந்தவை. ஒரு காலத்துல பழைய சினிமா பார்த்தீங்கன்னா கையில இழுத்துக்கிட்டு ரிக்ஷா வரும், பழைய சினிமா பார்த்தீங்கன்னா. ஆனா அதை மாற்றி கை ரிக்ஷாவை ஒழித்து அனைவருக்கும் ரிக்ஷா வழங்கியதும் அவர்தான். இலவச மின்சாரம், இது எல்லாத்துக்கும் மேல எல்லா கட்சிக்காரங்களும் சந்தோஷப்படுற மாதிரி ஒன்று அவர் செஞ்சார் அவர் ஆட்சி காலத்துல. அவருக்கு முன்னால் குடியரசு தினம், சுதந்திர தினம் ரெண்டுலையும் கவர்னர் தான் கொடியேற்றுவார். ஆனா அவர்தான் போராடி சுதந்திர தினத்திலே இந்தியாவின் அனைத்து மாநில முதல்வர்களும் கொடியேற்றுகிற உரிமையை தனக்காக மட்டுமல்ல, இன்றைக்கு இல்லை இனி வரும் எல்லா முதல்வர்களும் கொடியேற்றும் போது அவர் குஜராத்தில் ஏற்றினாலும் சரி, பெங்கால்ல ஏற்றினாலும் சரி, இந்த உரிமையை பெற்று தந்தவர் கலைஞர் அவர்கள்தான். மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறார். அதனால மக்கள் பணிதான் அப்படின்னு இந்த ரெண்டு பேர் பேசினது சரிதானங்க? அதுல இவங்க ரொம்ப நல்லா ஒரு கேள்வி கேட்டாங்க, இலக்கிய பணிதான் அப்படின்னா எழுதிக்கிட்டே இருந்திருக்கலாம்ல, எதுக்கு எலெக்ஷன்ல நின்னீங்கன்னு கேட்டாங்க. திருச்சியில எதுக்கு மாநாடு போட்டீங்க, எதுக்கு எலெக்ஷன்ல நின்னீங்க? ஆனா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, முதல்ல உதயசூரியன்ற சின்னமே அந்த காலத்துல லாட்ல எடுத்தது. அதாவது குலுக்கல் முறையில தான் எடுப்பாங்க. இப்பவுமே சுயேட்சைகளுக்கெல்லாம் குலுக்கல் முறையில தான் எடுப்பாங்க. முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல திமுக எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண போகுது அப்படின்னும் போது அவங்களுக்கு கிடைத்த சின்னம் உதயசூரியன். அதுவுமே இன்னொருத்தர் கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியா பாப்புலரா இருக்கு. அந்த காலத்துல ஒரு சின்னத்தை எடுத்துக்கொண்டு போவது கடினம். உதயசூரியன் என்ற நாடகத்தை எழுதி அதன் மூலம் மக்கள் மத்தியில் அந்த சின்னத்தை எடுத்து சென்றது கலைஞர் அவர். அப்படின்னா அவரது எழுத்து எங்க வரைக்கும் போயிருக்கு பாருங்க. மனோகரா வந்த பிறகு, பராசக்தி வந்த பிறகு, மந்திரி குமாரி வந்த பிறகு தமிழகத்தின் சினிமா உலகம் மாறியது. தமிழகத்தின் இரண்டு பெரிய உச்ச நட்சத்திரங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் திரையில் அறிமுகமான படங்களை, கதாநாயகனாக அறிமுகமான படங்களுக்கு வசனம் எழுதியவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். ரெண்டு பெரிய அறி பெரிய நடிகர்கள். இது சிவாஜி கணேசன் அவர்கள் கடைசி காலம் வரைக்கும் அதை சொல்லுவார். சிவாஜி சிலை திறப்பு விழாவில் அவர் பேசினதை எங்கேயாவது யூடியூப்ல பாருங்க. அவரது எழுத்துக்கு தனி காந்த சக்தி இருந்தது. இன்னொன்னு தெரியுமா, தேர்தலில் வெற்றி வரும் தோல்வி வரும் என்றாலும் அடுத்த நாளே கையில ஒரு புத்தகத்தையோ அல்லது ஒரு ஒரு எழுத்தையோ ஒரு பேடை எடுத்துக்கிட்டு எழுத போகிற அந்த கம்பீரம் அவருக்கு இருந்தது. ஒரு நாளும் அவர் துவண்டதில்லை. அவருக்கு இளைப்பாறுகிற இடமாக இருந்தது எழுத்துத்தான் அப்படின்னு இன்னொரு அணி சொல்றாங்க. என்ன தீர்ப்பு சொல்லலாம்? நேரம் நெருங்கிருச்சு. அவரது காலத்துல அன்றைக்கு இருந்த நிறைய திட்டங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்ணொடி வழங்கும் திட்டம், குடிசையை மாற்றும் திட்டம், கை ரிக்ஷா ஒழிப்பு திட்டம், தொழு நோயாளிகளுக்கு மறுவாழ்வு வழங்குகிற திட்டம், இப்படி நிறைய அவர் பண்ணிக்கிட்டே வந்தார். தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டம் வரிசையா. இன்னொன்று, அவர் காலத்துல முதல் முறை பட்டதாரி ஆவ ஆகிறவர்களுக்கு பணம் கொடுத்தாங்க, அவங்களுக்கு படிப்பு செலவெல்லாம் கொடுத்தாங்க. அந்த திட்டங்கள் எல்லாம் அந்த காலத்தில் பேசப்பட்டது. டிவி கொடுத்தது, தொலைக்காட்சிகள். ஒரு காலத்தில் தமிழ்நாடு முழுக்க கலைஞர் டிவியை வச்சு தான் பார்த்தாங்க. நான் சொல்றது அவர் கொடுத்த டிவியை. ஆனா இன்றைக்கு அந்த திட்டங்களிலிருந்து மேம்பட்டு சத்துணவு திட்டத்தில் அவர் முட்டை போட அனுமதி தந்தார். சத்துணவு திட்டம் ஏற்கனவே தொடங்கப்பட்டது. அது மதிய உணவுலேருந்து சத்துணவாகி முட்டை மதியம் போடணும்னாரு. ஆனா இன்றைக்கு நீங்கள் காலை உணவு தருகிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க. முதல் தலைமுறைக்கு பட்டதாரிகளுக்கு அவர் ஒரு திட்டம் கொண்டு வந்தார். ஆனா இன்றைக்கு நீங்கள் நான் முதல்வன் திட்டத்தையே கொண்டு வந்திருக்கிறீங்க.
படிக்கிற பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. மகளிர் உரிமை திட்டம்னு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. அப்படின்னா அரசு சார்பாக கொண்டு வந்த திட்டங்களை இன்னும் அபிவிருத்தி செய்து மேலே மேலே போவதற்கு அடுத்து வருகிற உங்களால் முடிகிறது. ஆனால் அவர் எழுதிய எழுத்தை அவரை போல எழுதுவதற்கு இன்னும் ஒருவர் பிறந்து வரவே இல்லை, வரவும் போவதில்லை. மக்கள் பணியை மாற்றுவதற்கு, அபிவிருத்தி செய்வதற்கு, மென்மேலும் உயர்த்துவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவரது அந்த குயிக் திங்கிங், உடனடியாக பதில் சொல்வது. ஒரு முறை அவர் முதல்வராக இருக்கும்போது அவர் வீட்டில் ஒரு நெருக்கடியான இடத்துல நிருபர்களாக சூழ்ந்துக்கிட்டாங்களாம். அப்போ அவர் காலை ஒரு நிருபர் மிதிச்சிட்டாராம். மிதிச்சவர் உடனே, ஐயா மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, சாரி தெரியாம மிதிச்சிட்டேன்னு. இப்போ சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், எளியவர்களுக்கான முதல்வர் நான் என்பதால் ஏறி மிதிக்கிறீர்கள். அந்த இடத்துல கூட அவரது தமிழ் கொஞ்சியது. மிதித்தவரும் சிரித்து விட்டு போகும்படியாக. எவ்வளவு பெரிய மனிதர் இல்லையா? எழுதி தீர்த்தார். தமிழை தன் மூச்சாக கொண்டிருந்தார். பேனா என்பதுதான் அவர் அடிக்கடி சொல்வது, என்னிடமிருந்து நீங்கள் செங்கோலை கூட பறித்து விடலாம், என்னுடைய எழுதுகோலை ஒரு நாளும் பறிக்க முடியாது, காலம் கடந்து நிற்கும். தமிழ் இலக்கியம் இருக்கிற வரை நிற்கும், தமிழ் பேசப்படுகிற வரை நிற்கும் என்றால் அவரது பணி மக்கள் பணி நினைக்கப்படும். ஆனால் பெரும் புகழ் சேர்ப்பது எழுத்து பணி, இலக்கிய பணிதான். காரணம், அதற்கு நிகராக இன்னொருவர் வரவே முடியாது என்பதால் முத்தமிழறிஞர் செம்மொழி நாயகர் அவரது நிலைத்த புகழுக்கு, பெரும் புகழுக்கு பெரிதும் காரணமாக இருப்பது மக்கள் பணியோடு சேர்ந்து இலக்கிய பணியே என்று சொல்லி இருந்து கேட்ட அமைச்சர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.